Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் ஞாயிற்றுக்கிழமை இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு, என்னென்ன rasi palangal அமையுது அப்படின்றத டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டும்தான் உண்டான பிரத்யேகமான rasi palangalai இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஸோ நமது சேனலை நீங்கள் முழுமையாக வந்து ஆதரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க அன்பர்களே, இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன ஸ்பெஷலாக இருக்கிறது, இன்றைய தினம் அதிர்ஷ்ட நேரம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன எல்லாத்தையும் டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள். இன்றைய தினம் சிவராத்திரி தினம் நண்பர்களே. மேலும் இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ஏழாம் இடத்திலிருந்து குரு பகவான் ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ராசி அதிபதி ஆறாம் இடத்துல உச்சமடைந்து காணப்படுகிறார். அதிலும் புதன் பகவான் ரா- நீச்சமங்க ராஜயோகம் ஏற்பட்டுள்ள ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிக மிக ஹாப்பியான வகையில் இன்றைய தினம் நீங்கள் புதிய பாதையை, உங்களுக்கான தனிப்பாதையை கண்டறியக்கூடிய ஒரு நாளாக நீங்கள் அமைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களது வாழ்க்கை வளம் பெறுவதற்கான முன்னேற்ற பாதையை நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய சரியான தருணம் இன்னைக்கு அமைந்திருக்கக்கூடிய ஒரு நாள் கூட சொல்லலாங்க. சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு புதிதாக நண்பர்கள் நிறைய பேர் கிடைப்பாங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் எல்லாமே விரிவடையக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இப்பொழுது உங்க குடும்பத்தில் ஏதாவது சுப நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னா அதுக்கு நீங்க முக்கிய பங்காற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க நினைச்சீங்கன்னா உங்க குடும்பத்தில் இப்போ சுபகாரிய ஏற்பாடுகளை தாராளமாக செய்யலாம். அதுக்குண்டான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக இன்னைக்கு ஆரம்பிக்கலாங்க. உங்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டம் இருக்குங்க. ஒருவேளை நீங்க திருமணம் செய்யக்கூடிய வயதில் இருந்தால் உங்களுக்கான திருமண முயற்சிகளும் சிறப்பாக கைகூடும். மொத்தத்தில் உங்க வீட்டில் ஒரு நல்ல மங்கள ஓசை கேட்பதற்கான வாய்ப்புகள் நீங்க சூப்பராக இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் வந்து முக்கிய ஒரு பங்காற்றக்கூடிய தலைமை தாங்கி உங்க சுபகாரியங்கள் நடத்தக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. எனவே அற்புதமான ஒரு நல்ல யோகமான மதிப்பான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படுங்க. கவர்மெண்ட் வழியில நீங்க எதிர்பார்த்திருந்த சலுகைகள் எல்லாமே இன்னைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அரசு தொடர்பான காரியங்களை நிறைய நீங்க முயற்சித்து பார்க்கலாம். உங்களுக்கு வெற்றிகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. சில நல்ல தகவல் உங்களுக்கு தொழிலுக்காக வந்து சேரும். அதனால வியாபாரிகளுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல தகவல் காரணமாக நல்ல அபாரமான வளர்ச்சி உங்க வியாபாரத்துல பெறக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. நீங்களே எதிர்பாராத வகையில வெவ்வேறு வகையில உங்களுக்கு தன வரவுகள் வந்து சேரும். அதனால பணப்புழக்கம் அதிகரிக்குங்க. லாபகரமான ஒரு நாள் இன்றைய தினம். வியாபாரம் சூப்பராக இருக்குங்க. நல்ல பொருளாதார உயர்வு வியாபார ரீதியாக ஏற்படும். ஃப்ரெண்ட்ஸ் கூட பழகும்போது நீங்க கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. கவர்மெண்ட் தொழிலில் உங்களுக்கு அனுகூலமான நல்ல சூழ்நிலை இருக்கும்போது நீங்க எல்லா விதமான அரசு தொடர்பான முயற்சிகளையும் இன்னைக்கு காரியங்களையும் ஈடுபடலாம். தயக்கமே காட்ட தேவையில்லைங்க.
உங்களுக்கு எதிரான நீதிமன்ற வழக்குகளை இப்போது உங்களுக்கு சாதகமாக தீர்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுடைய வழக்குகள் எல்லாம் இன்னைக்கு சாதகமாக மாறும். நல்ல ஒரு நிம்மதி அதன் மூலமாக கிடைக்குங்க. வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது வண்டி வாகனங்கள் இருக்கக்கூடிய பழுதுகள் என்னங்கிறதெல்லாம் தெரிஞ்சுட்டு அதெல்லாம் சீர் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளுங்க. புதுமையான நல்ல சூழ்நிலை இன்னைக்கு உத்தியோகத்தில் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்குங்க. எனவே உத்தியோகத்தில் அதிகமான முன்னேற்றத்தை நீங்கள் காண முடியும். நல்ல செல்வாக்கு கெத்தை நீங்கள் உருவாக்கி கொள்வதற்கான வாய்ப்புகள் உருவாகுங்க. வியாபாரம் சிறப்பாக இருக்குங்க. வியாபாரத்துல புதிதாக டெக்னிக்கெலாம் நீங்க புகுத்தக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்குவீங்க. அதனால வியாபார ரீதியாக புதிய வியூகங்கள் நல்ல வளர்ச்சியை கொண்டு வந்து தருங்க. அந்த மாதிரியான நல்ல ஒரு வியூகங்களை அமைத்துக் கொண்டு வியாபாரத்தை சிறப்பாக முன்னெடுத்து செல்வதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு வலுவாக இருக்கிறதுனால மிகச்சிறப்பான ஒரு நாளுங்க. நீங்கள் வருமானம் ஈட்டக்கூடிய சோர்ஸ் எதுவாக இருந்தாலும், அது வியாபாரமாக இருந்தாலும் சரி அல்லது அலுவலக பணிகளாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு சிறப்பான ஒரு நல்ல முன்னேற்றகரமான பாதை கண்டிப்பாக இருக்குது நண்பர்களே. உங்களுடைய வருமான சக்தியை மேம்பட்ட மேம்படுத்தக்கூடிய வகையில நீங்கள் சிறப்பாக நிறைய முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அதுல நீங்க தயக்கமே காட்ட தேவையில்லைங்க. நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் காரணமாக உங்களுக்கு வெவ்வேறு வகையில பண வரவுகள் வந்து சேர்ந்து உங்களுடைய நிதி நிலைமை மேம்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் எல்லாரு கூடயும் பழகும் போது கொஞ்சம் இணைந்து போகணுங்க. நீங்க பாட்டு தனித்துவமாக நடந்து கொள்ளணும்னு சொல்லிட்டு தனியா எதுவுமே பேசிடக்கூடாது, பழகிடக்கூடாது. இன்றைய தினம் ஒரு பாதுகாப்பின்மை உங்களுக்கு அதன் மூலமாக ஏற்பட்டுவிடும். அதனால நீங்கள் வந்து தனிமையை விரும்பாமல் சமுதாயத்தோடு ஒட்டி உறவாட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அற்புதமான ஒரு நாள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலுடனான காதல் உறவுல இன்னைக்கு நீங்க தைரியமாக உங்க மனசுல படக்கூடிய விஷயங்களை எல்லாத்தையுமே நீங்க ஷேர் பண்ணிக்கலாம் உங்க காதலர் கூட. அதன் மூலமாக நல்ல முன்னேற்றகரமான வளமான காதல் வாழ்க்கையை நீங்கள் பெற முடியும் நண்பர்களே. எனவே காதலர்கிட்ட நீங்க இன்றைய தினம் தைரியமாக இருக்கணுங்க. உங்களுக்கான சிந்தனைகள் எல்லாத்தையுமே நீங்க வந்து ஐடியாக்கள் எல்லாத்தையுமே உங்க காதலர் கூட ஷேர் பண்ணிக்கலாம். இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இனிமையான ஒரு நாளாக அதன் மூலமாக மாறுங்க. இன்னைக்கு அதிர்ஷ்டகரமான நல்ல சூழ்நிலை இருக்கக்கூடிய காரணத்தினால நீங்க என்ன நினைச்சாலும் சரிங்க, உங்க மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து தாராளமாக இன்னைக்கு நீங்க மத்தவங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம். பயப்பட தேவையில்லைங்க. சிறப்பான நல்ல ஒரு வெற்றிகள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் உங்களுடைய கவலைகள் பிரச்சனைகள் எல்லாத்தையும் மறந்து விட்டு உங்களுடைய திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால உத்தியோக பணிகள் மிக சிறப்பாக இருக்கு நண்பர்களே. உங்க படைப்பாற்றலை இன்றைய தினம் மற்றவர்கள் புரிய வைக்கக்கூடிய வகையில உங்க செயல்பாடுகள் இன்னைக்கு அமையலாம். அந்த அளவுக்கு சிறப்பான வெற்றிகரமான ஒரு நாளாக இன்னைக்கு மாற்றிக்கொள்ள முடியும். அதன் மூலமாக உங்களுக்கு செல்வாக்கு புகழ் எல்லாம் கூடக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் திருமணமானவர்கள் உங்க வாழ்க்கை துணையின் சிறப்பு கவனத்தை நீங்க இன்னைக்கு பெற முடியுங்க. ஸ்பெஷல் அட்டென்ஷன் இன்னைக்கு உங்க வாழ்க்கை துணையின் மூலமாக உங்களுக்கு ஏற்படும். இருந்தாலும் உங்க வாழ்க்கை துணையின் தனிப்பட்ட விவகாரங்கள்ல நீங்க தலையிடக்கூடாதுங்க. மற்றவங்களோட பர்சனல் வாழ்க்கையில நீங்க தலையிடாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப இன்னைக்கு முக்கியமான விஷயமாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம், அற்புதமான ஒரு நாளுங்க. நீங்கள் திருமண அல்லது இதர சுபகாரிய முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். அதற்குண்டான நல்ல வெற்றிகள் உங்களுக்கு வந்து சேரும். மங்களகரமான ஒரு நாளுங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் ரெட் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் இன்றைய தினம் நம்பர் த்ரீ வந்து இன்றைக்கி உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் எதிர்பாராத வகையில் உங்களுக்கு பண வரவுகள் பெருகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நண்பர்கள் கூட பழகும்போது கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போங்க. இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக நீங்க அமைத்துக் கொள்ள முடியும். அற்புதமான ஒரு நாள். கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்களை நீங்கள் ட்ரை பண்ணும்போது பெரும்பாலான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய சிறந்த ஒரு நாளுங்க. அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. தன வரவுகள் பெருகும். இன்றைய தினம் பணப்புழக்கம் அதிகரிக்குங்க. சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு எதிரான பஞ்சாயத்துகள், வம்பு வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு ஏற்படக்கூடிய திருப்பங்கள் நிறைந்த நாள். இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களது வண்டி வாகன பழுதுகள் எல்லாம் நீங்கள் பழுது நீக்கி சிறப்பாக செயல்படக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி தருவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதி பெருகும். மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. உங்களுக்கான முயற்சிகள் நீங்கள் தாராளமாக நிறைய செய்யலாங்க. இன்னைக்கு உங்களுக்கு சாதகமான நல்ல தீர்ப்புகள், நல்ல வெற்றிகள் உங்களுக்கு சிறப்பாக அமையக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு எதிரான வழக்குகள் எல்லாமே இன்னைக்கு தானாக தீர்ந்துவிடும். அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் வந்து விசாகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ உங்களுக்கு லாபகரமான ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாங்க. குறிப்பாக வியாபாரத்துல புதிய புதிய டெக்னிக் யூஸ் பண்ணி வியாபாரத்தை லாபகரமாக நீங்க மாத்திக்க முடியும். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல சூழல் சாதகமாக அமையக்கூடிய சிறந்த ஒரு நாளுங்க. அதை நீங்க யூஸ் பண்ணிக்கிறது நல்லது. புதுமையான ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.